பெண்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்த அழகு துறையில் தற்போது அதிகமான ஆண்களும் ஈடுபட்டு வருவதை சமூக வலைதளங்களில் பரவலாக காண முடிகின்றது. இத்துறையில் முறையான பயிற்சிகளை பெற்று தனி திறன்களை வளர்த்துக் கொள்ளும் ஆண்கள் தங்களுக்கென வாடிக்கையாளர்களையும் கொண்டுள்ளனர். கடந்த காலங்களில் அழகு கலைத்துறையில் ஆண்களின் ஈடுபாடு வியப்பாக தோன்றினாலும் காலப்போக்கில் மக்கள் அதனை ஏற்றுக்கொண்டனர். மக்களின் ஆதரவும் குறிப்பாக பெண் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் தங்களை இத்துறையில் பயணிப்பதற்கு ஊக்குவிப்பாக இருப்பதாக ஒப்பனை கலைஞர் சண்முகநாதன் சகாதேவன் தெரிவித்தார்.
மிந்தி அப்படின்னு வரும்போது வந்துட்டு நம்ம தாமானில் வந்துட்டு ஒரு மேக்கப் கடை இருக்கும். அங்கே தான் நம்ம கிட்டத்தில் போவோம். அந்த கடைக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் இப்போது நம்ம பிணையங்கில் இருக்கிறாங்க அந்த பொண்ணு, நம்ம வந்துட்டு கேரளில் இருக்கோம்னாக்கா நம்மளை கூப்பிடுறாங்க, இங்கேருந்து எங்கள் கல்யாணத்துக்கு வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. என்னென்ன அவங்க கன்சல்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னாக்கா, எப்படி நம்மக்கிட்ட கன்சல்ட் பண்ணுவாங்கனாக்கா, எங்களுக்கு வந்துட்டு சாரி ட்ராப்பீஸ் வந்துட்டு இவங்க வேணும், முடி வந்துட்டு இவங்க செஞ்சு கொடுக்கணும், அப்புறம் மேக்கப் வந்துட்டு இவங்க பண்ணி கொடுக்கணும். அண்ட் then மேக்கப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது.
இத்துறையில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவது எளிதான காரியமல்ல. அவர்களின் கோரிக்கைகளுக்கு ஏற்ப ஒப்பனை செய்வதிலும் சேலை அணிவிப்பதிலும் அதிக சவால்கள் இருப்பதாக சேலை அணியாளர் விஷ்ணுவரதன் செல்வம் கூறுகின்றார்.
ஒரு கல்யாண பொண்ணு சேலைக்கு வந்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் நான் ஒதுக்குவேன் ஒரு சேலைக்கு. அந்த காஞ்சிபுரம்னா ஒரு 6.5 மீட்டர் சொன்னேனே, அது ஃபுல்லாக அயன் பண்ணி எடுத்துட்டு ப்ரீப்ளீட் பண்ணணும். நம்ம ப்ரீப்ளீட் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் ட்ரேப்பிங் பண்ணணும். நான் முக்கியமாக வந்துட்டு மினுக்கு இருக்கிற கொசுவெல்லாம் வந்துட்டு நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
சில வேளையில் வாடிக்கையாளர்கள் தங்களது ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளும் போது பணி எளிதாக முடிவதோடு அதில் திருப்தியும் உள்ளதாக விஷ்ணுவரதன் தெரிவித்தார்.
இப்போ எப்படின்னா அவங்க நம்மள்ட்ட சொல்கிறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் செமி சில்கில் வராங்க. அந்த செமி சில்கில் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு 3 மீட்டரில் இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக அந்த மாதிரி வராங்க. நாங்கள் சொல்லுவோம், எடுத்து சொல்லுவோம், நீங்கள் பாருங்கம்மா, நீங்கள் வந்துட்டு இந்த 3 மீட்டரில் உங்களுக்கு வச்சா கொஞ்சம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்காது. நம்ம மேபி என்ன செய்யலாம்னா ஒரு 3.5 மீட்டர்லேருந்து ஒரு 4 மீட்டருக்கு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். அது பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும், ரொம்ப சின்னதாகவும் இருக்கும், அப்படி இருக்காதுன்னு. ஸோ ஒரு ஒரு கஸ்டமருக்கு அந்த மாதிரி தான்.
இக்கலையை முறையாக கற்றுக்கொள்வதற்கு மலேசியாவில் குறிப்பாக அரசாங்கத்தின் வழி வாய்ப்புகள் இருப்பதை சண்முகநாதன் சுட்டிக்காட்டினார்.
ப்ராப்பரான அகாடமிஸ் இங்கே இருக்குங்க மலேசியாவில். அதுக்குன்னு டிப்ளமா இருக்குது. தென் வந்து நம்ம ஸ்கில் ஒர்க் செய்கிறதுக்காக கவர்மெண்ட்க்கு கீழேருந்து சிஜில் கமாஹிரான் மலேசியா, அதாவது SKMன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது எல்லாருமே இந்த ஸ்கில் ஒர்க்கில் இருக்கிற யாராக இருந்தாலுமே இதை கண்டிப்பாக எடுத்து வச்சிருக்கணும். ஈவன் அது முடியாக இருக்கட்டும், மேக்கப்பாக இருக்கட்டும், மற்ற மற்ற துறையில் எதில் இருந்தாலும் இருக்கணும். அண்ட் then நம்ம இந்த கற்றுக்கிட்டு நம்ம படித்து கொடுக்க போகிறோம் ஒரு ஆளுக்கு அப்படின்னாக்கா ட்ரெயின் த ட்ரெயினர்ஸ்னு சொல்லியிருக்கு. TTT HRDF காப் கீழே இருக்குது.
எனவே அழகுத்துறையில் ஆர்வமுள்ள ஆண்கள் உட்பட இளைஞர்கள் இதுபோன்ற வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் ஆலோசனை வழங்கினர். அண்மையில் பெர்னாமா தொலைக்காட்சியில் ஒளியேறிய Bernama செய்திகளின் பார்வை கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் சண்முகநாதனும் விஷ்ணுவரதனும் பங்கேற்றனர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலை மணி 7:30க்கு பார்வை நிகழ்ச்சி ஒளியேறுகிறது.